புதுக்கோட்டை ரயில் நிலையம் வழியாக திருச்சி, சென்னை, தென் மாவட்டங்கள், வட மாநிலங்களுக்கு என 25க்கு மேற்பட்ட எக்ஸ்பிரஸ் ரயில்கள் தினமும் இயக்கப்படுகிறது. புதுக்கோட்டை ரயில் நிலையத்திற்கு தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் புதுக்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் இடையே நேரடி பேருந்து வசதி என்பது குறைவாகவே உள்ளது. பயணிகள் நடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது. உடைமைகளுடன் செல்லும்போது பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். காலை மற்றும் மதியம், இரவு வேளைகளில் புதுக்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து 4 நகர பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இதுபோல மற்ற ரயில்கள் வந்து செல்லும் நேரங்களை கணக்கில் கொண்டு அரசு நகர பேருந்துகளை இயக்க பயணிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் கோரிக்கை விடுத்த வண்ணம் இருந்தனர். இதற்கிடையில் புதுக்கோட்டை ரயில் நிலையத்திற்கு கூடுதல் பேருந்துகள் இயக்குவது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் ஆட்சியர் திருமதி மு. அருணா தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தில் மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக அயலக அணி மாநில செயலாளருமான எம். அப்துல்லா, ரயில் நிலைய மேலாளர் சிவ்சிங் மீனா, ரயில் பயணிகள் சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஆகியோர் ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் புதுக்கோட்டை ரயில் நிலையத்திற்கு ரயில்கள் வந்து செல்லும் நேரங்களில் ரயில் நிலையத்திலிருந்து புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்திற்கு இடையே அரசு நகர பேருந்துகளை கூடுதலாக இயக்க உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து அரசு நகர பேருந்துகள் இயக்கப்படும் என அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். நீண்ட நாள் பயணிகள் கோரிக்கை நிறைவேறிய நிலையில் மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம். அப்துல்லா மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் பயணிகள் தரப்பில் நன்றி தெரிவித்துள்ளனர்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.